அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு புதிய பாடம் பார்க்க போகிறோம். என்னன்னா, குர்ஆனில் உள்ள சூறாக்குடைய விளக்கம், தமிழ் அர்த்தம், அதோடைய தொகுப்பு என்ன, அதன் மூலியமா அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், அந்த சூறா எதனால அல்லாஹு தாலா இறக்குனா, அதோடைய சிறப்பு என்ன, பலன் என்ன, எல்லாத்தையும் இந்த வகுப்பில் பார்க்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் கற்றுக் கொடுக்கறதெல்லாம் ஒரு குறிப்பேடில் எழுதிக்கிட்டிங்கன்னா திரும்ப அதை எடுத்து படிக்கிறப்ப உங்களுக்கு மறக்காமல் இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் தஜ்வீதுடைய பாடம் பார்த்தோம். அப்படி யாராவது புதுசாக இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா தஜ்வீதுடைய முழு பாடத்தையும் கீழே கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிற தலைப்புகள் என்னென்னா, சூறாவுடைய அடிப்படை தகவல்கள், சூறாவுடைய தமிழ் பொருள், அதோட விளக்கம், இன்னும் சூறாவுடைய முக்கிய கருத்து, இந்த சூறா பற்றியான ஹதீஸ்கள், இதை எப்போது ஓதலாம், ஓதுவதனால் கிடைக்கும் நன்மை, இந்த எல்லா தலைப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இது குர்ஆனோட நூற்றி பதினாலாவது சூறா, அதாவது கடைசி சூறா. இதில் மொத்தம் ஆறு ஆயத்துக்கள் இருக்குது. இந்த சூறாவை அல்லாஹு தாலா இறக்கிய இடம் வந்து மக்கா. இந்த சூறாவோட பெயர் அன்னாஸ் இல்லையா, அரபியில் நாஸ், அதை தமிழில் மனிதர்கள் அல்லது மக்கள் அப்படின்னு பொருள் சொல்லுவாங்க. இரண்டாவது இந்த சூறாவோட பொருள் மற்றும் அதோட விளக்கத்தை பார்க்கலாம்.
முதலாவது ஆயத், குல் அஊது பிரப்பின் நாஸ். நபியே, நீர் கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். குல்னா கூறுவீராக, நாஸ்னா மனிதர்கள், அஊது பிரப்பின் நாஸ் அப்படின்னா இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு பொருள்படும். இந்த முதல் ஆயத்திலேயே இந்த சூரா இறக்கப்பட்டதற்கான காரணம் தெரியுது. அதாவது அல்லாஹ் தாலா கிட்ட மனிதர்களாகிய நம்ம பாதுகாவல் தேடுறதுக்காக இந்த சூரா இறக்கியிருக்கான். இரண்டாவது ஆயத் மலிக்கின் நாஸ். மலிக்கி அப்படின்னா அரசன், நாஸ்னா மனிதர்கள். அப்போது மலிக்கின் நாஸ் அப்படின்னா மனிதர்களின் அரசனிடம். அடுத்தது இலாஹின் நாஸ் அப்படின்னா மனிதர்களின் வணக்கத்திற்குரிய ஒரே இறைவனிடம். அடுத்த ஆயத் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். அதாவது பதுங்கி இருந்து மனிதர்களிடையில் வீண் சந்தேகங்களை ஏற்படுத்தி தீங்கை ஏற்படுத்துபவனிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த இடத்துல ஷைத்தானை பற்றி சொல்கிறாங்க. மனிதர்களுடைய உள்ளத்தில் பதுங்கி இருந்து வீண் சந்தேகங்களை, அல்லாஹை பற்றிய வீண் சந்தேகங்களை ஏற்படுத்துகிறான் இல்லையா, அதை பற்றி சொல்கிறான். அடுத்த ஆயத் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அதாவது அவன் மனிதர்களின் உள்ளத்திலிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குகின்றான். அதாவது தேவையில்லாத சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாத்தையும் ஷைத்தான் நம்ம மனசுல ஏற்படுத்துகிறான். மினல் ஜின்னதி வன்னாஸ். இத்தகையோர்கள் மனிதர்களிலும் ஜின்களிலும் வசிக்கின்றார்கள். இந்த சூறால அல்லாஹு தாலா பற்றியும் ஷைத்தான்களை பற்றியும் ஷைத்தான் கிட்டேருந்து அல்லாஹு கிட்ட நம்ம பாதுகாவல் தேடணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இருக்கும்.
அடுத்தது இந்த சூறாவோட முக்கிய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது, கண்ணுக்கு தெரியாத ஆபத்துக்கள், அதாவது ஷைத்தான்கள் மூலியமா ஜின்கள் மூலியமா நமக்கு வர ஆபத்துக்களை பற்றியும், இரண்டாவது ஷைத்தான்கள் மூலியமா நமது மனதில் ஏற்படுற தீய எண்ணங்கள், தீய விஷயங்கள், அதை பற்றியும் அல்லாஹ் தாலா இந்த சூறால சொல்லியிருக்கான். இன்னும் அதுலேருந்து பாதுகாவல் தேடுறதுக்கு இந்த சூறாவை ஓதணும். அடுத்தது இந்த சூறா பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இரண்டு சூறாக்கள், அதாவது அல் ஃபலக் அன் நாஸ், இந்த இரண்டை விட அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவது வேறு எதுவும் இல்லை. ஆதாரம் நசாயி. அடுத்தது இந்த சூறா ஓதுறதால கிடைக்கிற நன்மைகள் என்னென்னா, முதலாவது ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் கிடைக்குது. இரண்டாவது குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. மூணாவது மன அமைதி. நான்காவது பயம் மற்றும் பதட்டம் குறையும். இந்த சூறாவை எப்பெல்லாம் ஓதுனா அதிக நன்மைகள் மற்றும் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னா, காலையும் மாலையும் ஓதுறது நல்லது. தினமும் தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமும் ஓதலாம். தினமும் ஐவேளை தொழுகைகளுக்கு பிறகு ஓதலாம். மனதில் கவலை ஏற்பட்டால், பதட்டம் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு விஷயத்தினால் பயம் ஏற்பட்டால்
அல்லாஹுவை நினைத்து இந்த சூறாவை ஓதலாம். இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹு தாலா நிச்சயமாக நமக்கு பாதுகாவல் தருவான்.
இன்னும் ஒவ்வொரு மூமீனும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், பயம் என்பது, ஆபத்து என்பது மனிதர்களால் அல்லது இந்த உலக வாழ்க்கையில்தான் ஏற்படும் என்று இல்லை. நமது உள்ளத்திலும் இதயங்களிலும் ஷைத்தான்கள் மூலம் ஆபத்துகள் ஏற்படும். குர்ஆன்ல எவ்வளவு சிறிய சூறாவாக இருந்தாலும் அதனை ஓதுவது மூலியமா, அதோடைய பலன்களை தெரிஞ்சுக்கிறது மூலியமா அல்லாஹ் தாலா பல நன்மைகளை தரான்.
இன்னும் யாராவது உங்களிடம் நாஸ் சூறாவின் விளக்கம் உனக்கு தெரியுமா என்று கேட்டால் உங்களால் அவர்களுக்கு பதில் கூற முடியும் என்று நினைக்கிறேன். அவர்களிடம் கூறுங்கள், அல்லாஹு தாலா ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாவல் தேடுவதற்காக அந்த சூறாவை இறக்கினான் என்று. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் எந்த சூறாவுடைய விளக்கம் வேண்டும் என்று கூறுங்கள். இது போன்ற தகவல்கள், மார்க்க கல்விகள் எல்லாவற்றையும் இணைந்து கற்றுக்கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கும் இதில் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர்களுக்கும் நிறைய பரக்கத் செய்வானாக.
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அல்லாஹு தாலா மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.